அடுத்ததாக இரும்பு குதிரை ஜூனியர் இரும்பு குதிரை வித் பதக்கத்திகள். டீம் ரெடியா? கொஞ்சம் ஜூஸ் ஊத்துங்க, டீமை ரெடி பண்ணிருங்க.
போட்டுடியா போட்டுடியா.
ஏ பம்பரன் ஜூஸ் கொடுத்துடியா. ஹலோ. அடுத்ததாக பதக்கத்திகள். மேலும் இந்த போட்டியை அடுத்ததாக இரும்பு குதிரை டீம் வாங்க. கேப்டன் ரெண்டு கேப்டன் வாங்க. இரும்பு குதிரை வீச் பதக்கத்திகள்.
Toss won by Padakkathi side.
Toss win by Padakkathi side. Raid வந்து இரும்பு குதிரை. டைம் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆரம்பிக்கலாமா? கூட்டம். இந்த தம்பி கையில டேப்பு காலில் டேப்பு ஓட்டி பார்த்துருப்போம். நீ என்ன கழுத்துல டேப் ஓட்டி இருக்க வித்தியாசமா?
சுளுக்கு.
ஓ, கையில பிடிக்கிறது போல கழுத்துல பிடிச்சாங்களா? கழுத்துல காயத்தை பொருட்படுத்தாம வந்து விளையாட வந்திருக்காப்ல. இரும்பு குதிரை டீம் பதக்கத்திகள். இதுக்கு ஆப்போனண்டா ரைடு வந்திருக்காங்க. போன மேட்ச் இரும்பு குதிரை ஜெயிச்சாங்க, இந்த வட்டம் பதக்கத்தி ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆளை பார்த்தா எல்லாருமே பல்காக தான் தெரியுது. இந்த ரெண்டு டைம் இங்கிட்டாங்கன்னு போயிட்டு வந்தீங்க, இன்னும் பாயிண்ட் இல்லையே. டேனியா.
அப்ரார் கபடி பிளேயர் வந்து டுவெல்த்ல ஃபர்ஸ்ட் மார்க்கா தம்பி. இந்த பிளேயர் எங்க? படிப்புல மட்டும் ஃபர்ஸ்ட் இல்ல, கபடியிலையும் ஃபர்ஸ்ட். பெஸ்டா விளையாடுறேன் விளையாடுறேன் பாரு.
ஏய் புதுசா வந்திருக்காமியா ஒருத்தன் அப்ராரு
இம்பாக்ட் பிளேயர் அப்ராரு.
பிளேயரு.
யார்? ஹுசைன் அகமதா?
போடுவான் பாரு.
ஆளாங்கிட்டாங்க ரைடர் அவுட். இன்னும் கொஞ்சம் லென்த்தா இருந்தேன்னா கோல்ல வச்சிருப்பா. லென்த் மிஸ் ஆயிடுச்சு.
தம்பி மைக் டைசன் விளையாடுப்பாங்கட்டே.
சூப்பர் தம்பி, வச்சுயா வச்சுயா. சூப்பர் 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 தம்பி, சரியான பாயிண்ட். எத்தனை பாயிண்ட்? அஞ்சு பாயிண்ட். ஒரே கல்ல அஞ்சு மாங்கா. ஒன் பிளஸ் ஃபைவ். ஒரே ஒரு ஆள் அஞ்சு பேரை தூக்கியிருக்கான். அடுத்ததாக ரைடு ஆரம்பிச்சிருச்சு. H K L season ten தொடர்ச்சியா பத்து சீசன்லையும் நம்மளுக்கு கூலிங்ஸ் வழங்கி கொடுக்கக்கூடிய அக்ரி பாஷா தலைமையில ஷேக் ஜோதி டீம் பத்து வருஷம் தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு மன்றத்து சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
போட்டுருங்க, வேகமா போக மாட்டீங்க.
மேலும் நமது போட்டியை உற்சாகப்படுத்த ஹாஜா சந்த் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வர்றார்கள், ஜூஸ் கொடுத்து ரெடியா உற்சாகப்படுத்தாங்க. பின்னாடி ஒரு பெரிய அச்சத்து வந்துகிட்டு இருக்காரு. அவர் பேர் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறதுனால எனக்கு மறந்துருச்சு. Super super. இன்னொரு ஆடியன்ஸ் ஐயோ பிடிக்க வேண்டிய பிடிக்காம விட்டாங்க அப்படிங்கிறாரு.
பதக்கத்தி பன்னெண்டு, இரும்பு குதிரை மூணு. ரயில் போற டைம்ல அவுட் ஆயிடுறீங்க. ஒன்னா வந்து இன்னும் நாற்பது செகண்ட் இருக்கு. அடுத்த மேட்ச் ஸ்மார்ட் ஜூனியர் இரும்பு குதிரை வித் பதக்கத்தி. மேட்ச் ஓவர். இந்த மேட்ச்ல யாரு ஜெயிச்சிருக்கா?
ஏய் சைடுல இருக்கியா? First half over.
Junior இரும்பு குதிரை வித் பதக்கத்தில். இந்த மேட்ச்ல உயிர் இருக்கா? கண்டிப்பா உயிர் இருக்கு. எல்லாமே இருக்கு.
எங்க இருக்கு?
எல்லாமே உயிர் இருக்கு, மேட்ச் இருக்கு, விளையாட்டு இருக்கு, வீரம் இருக்கு, அனைத்தும் இருக்கு. நீங்க எதிர்பார்க்கிற எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. ஒன் பாயிண்ட் பதக்கத்தி. அடுத்ததாக இரும்பு குதிரை. இந்த மேட்ச் இவ்வளவு சுவாரஸ்யமா போறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்பப்ப இடையில குடிக்கிற ஜூஸும் நீங்க பேசுற பேச்சுன்னா ஒன் பாயிண்ட் பிளஸ். அடுத்த டீம் ரெடியா இருங்க. சூப்பர் ஜூனியர் இரும்பு குதிரை வீஸ் பதக்கத்திகள். இப்ப எல்லாத்துக்கும் ஜூஸ் வந்துருக்கும்னு நினைக்கிறேன். கை தட்டலாம், உற்சாகப்படுத்தலாம். மேட்ச் பதக்கத்தி தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்காங்க. இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்துலயுமே பதக்கத்தி ஜெயிக்கல. தெரிக்கும் தொட்டாலும் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இருப்பாங்க. இந்த மாதிரி கையில ஜூஸ் கிளாஸ் வச்சிருக்காங்களா? கை தட்டினா ஜூஸ் கீழே வந்துடும். அதனால கை தட்டாம இருக்காங்க.
ஏன் சீட்டு தூக்குங்க.
ஆன்சர் மாத்தி.
Third raid. Do or die. One point. Last one minute.
இந்த மாதிரி பதக்கத்தி ரைடர் இருந்தாலும் அடுத்த டீமா இருந்தா விரட்டி பிடிக்கிறீங்க. போதும் போதும். அடுத்ததாக H K L season ten தொடர்ந்து பத்து வருடம் எவ்வித சலிப்பும் இல்லாமல் ஜூஸை வழங்கி கொண்டிருக்கும் சேக் ஜோதி பாய்ஸ் அக்ரி டீமுக்கு ஹைவா மண்டன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டைம் அவுட்டா?
இருப்ப ஓப்பி ரைடு விடுறேனப்பா.
ஓபிரேடா?
இரும்பு குதிரை ஏழு,
இரும்பு குதிரை ஏழு, பதக்கத்தி பதினஞ்சு. மறுபடியும் ஒரு வெற்றி பதக்கத்தி டீமுக்கு. ஆழம் இறந்ததுக்கு பிறந்த அந்த பதக்கத்தி டீமே ஜெயிக்க ஆரம்பி.